நரேந்திர மோடி பிரதமரா வந்த ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம எவ்வளவுக்கு இறக்குமதி பண்ணோம்னா பதிமூணாயிரம் கோடி டாலருக்கு வந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம். அன்னைக்கு ஒரு டாலருக்கோட இந்திய மதிப்பு வந்து எவ்வளவுன்னா அறுபது ரூபா இருந்திருக்கு. இந்த பத்து வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முப்பதாயிரம் கோடிக்கு வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஜெயலலிதா அம்மையார் இறந்து ஒரு நாலு மாசம் கழிச்சு, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி போய் அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டார். நிலக்கரி இறக்குமதியும் எடப்பாடி உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்ட அந்த ரெண்டு காரணம் தான் நம்ம மின் கட்டண உயர்வுக்கு காரணமே. விஜயபாஸ்கர் அவர்களே, நீங்க வந்து நரேந்திர மோடிட்ட வந்து கேட்கணும். அதாவது ஏங்க ஐயா நீங்க பேசுவீங்களே, ஏங்க நரேந்திர மோடி ஐயா நீங்க பிரதமரா வர்றப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தங்க விலை ஒரு பவுன் இருபத்தி ரெண்டாயிரம் தானே இருந்துச்சு. இந்த பத்து வருஷத்துல இன்னைக்கு தங்க விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் இருக்கே, விலை உயர்ந்துகிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாமே. அத கேட்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டா சிபிஐ வழக்கு, குட்கா வழக்கு வந்து இருக்கு, இருந்தா பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு வீடியோல அப்படியே நாடகம் போடுறீங்களே, விலைவாசி உயர்வுக்கு என்ன காரணம் அடிப்படையா? அதாவது ஒரு மரத்துல கிளையிலையோ இலையிலையோ விதையிலையோ பூலையோ பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்? வேர்ல பிரச்சனை இருக்கும். விலைவாசி உயர்வுக்கான வேருங்கிறது என்ன? அது பெட்ரோல் டீசல். நரேந்திர மோடி அரசு ஃபியூயல் டாக்ஸ்னு ஒண்ணு விதிக்குதுங்க. அதாவது ஃபியூயல் டாக்ஸ் டீசலுக்கு மன்மோகன் பிரதமரா இருந்த காலத்துல டீசலுக்கான எக்ஸைஸ் டியூட்டின்னு மூன்று ரூபா வாங்கியிருந்தாங்க. வணக்கம். புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர், அவரு நேத்து முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு வீட்டுக்கு போய் உட்கார்ந்துட்டு அந்த அம்மாட்டையும் அந்த ஐயாட்டையும் கேட்கிறார், ஏமா விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்துருச்சு, எடப்பாடி ஆட்சியில நீங்க வந்து எவ்வளவு மின் கட்டணம் கட்டுனீங்க, இன்னைக்கு எவ்வளவு கட்டுறீங்க, பாலுக்கு எவ்வளவு கட்டுனீங்க, இன்னைக்கு விலைவாசி எந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்படுது அதனால அப்படின்னு அங்க ஒரு நாடகம் போட்டார். அது எவ்வளவு பெரிய பொய் நாடகம் அப்படிங்கறத தோலுரிக்கிறது தான் இந்த வீடியோ. அதாவது அவர் சொல்றாருல மின் கட்டண உயர்வு, அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல மின் கட்டண உயர்வுக்கு ரெண்டு விஷயம் காரணம். ஒன்னு எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்னு நரேந்திர மோடி. அது எப்படிங்கிறத சொல்றேன். அதாவது இந்தியால மின் உற்பத்தி அப்படின்னா எழுபது சதவீதம் வந்து தெர்மல் வந்து கோல் நிலக்கரியின் மூலமா தான் மின் உற்பத்தி செய்யறோம். அந்த நிலக்கரி என்ன பண்றோம் அப்படின்னா இறக்குமதி தான் பண்றோம். அப்ப இறக்குமதி நரேந்திர மோடி பிரதமரா வந்த ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம எவ்வளவுக்கு இறக்குமதி பண்ணோம்னா பதிமூணாயிரம் கோடி டாலருக்கு வந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம். அன்னைக்கு ஒரு டாலருக்கோட இந்திய மதிப்பு வந்து எவ்வளவுன்னா அறுபது ரூபா இருந்திருக்குங்க. சரியா? அப்ப ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு நிலக்கரி இறக்குமதி பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இந்த பத்து வருஷம் கழிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முப்பதாயிரம் கோடிக்கு வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணியிருக்கோம். ஒரு டாலருக்கு இன்னைக்கு எவ்வளவு மதிப்பு? தொண்ணூறு ரூபாய். நரேந்திர மோடி பிரதமர் ஆகும்போது என்ன சொன்னாரு? ஒரு டாலருக்கு நான் ஒரு ரூபான்னு ஆக்குவேன், மன்மோகன் சிங் மாதிரி மோசமா இருக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனா இன்னைக்கு ஒரு டாலருக்கு தொண்ணூறு ரூபாய். அப்ப முப்பதாயிரம் கோடி டாலர் அப்படிங்கிறது எவ்வளவு வருது? இருபத்தேழு லட்சம் கோடிக்கு நிலக்கரி மட்டும் இறக்குமதி பண்றோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவுக்கு நிலக்கரி இறக்குமதி பண்ணோம்னா ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு. அப்ப நாலு மடங்கு உயர்ந்திருக்கு. சரிங்களா? அப்ப இந்த இருபத்தேழு லட்சம் கோடி யாருக்கு போகுது? இந்த டெண்டர் விட்டது வந்து ஆஸ்திரேலியால இருந்து இறக்குமதியும் இந்தோனேஷியால இருந்து இறக்குமதி பண்றதும் அதானி குழுமம் தான் பண்ணிட்டு இருக்கு. அப்ப நாலு மடங்கு அதிகமாச்சுன்னா அந்த நாலு மடங்கு யார் தலையில வந்து விடியும்? தமிழ்நாட்டு மக்களாகிய நம்ம தலையில தான் விடியும். இது காரணம் நம்பர் ஒன்னு. காரணம் நம்பர் ரெண்டு என்ன தெரியுமா? நரேந்திர மோடி அரசு வந்து உதய் மின் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்ததுங்க. அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது வரைக்கும், விஜயபாஸ்கர் அவர்களே நேற்று நாடகம் போட்டீங்களே, அந்த அம்மா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறு மார்ச் மாசம் நத்தம் விஸ்வநாதன் இருக்கார்ல உங்களுடைய சகா, அவர் தான் இபி மினிஸ்டரா இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா பதினோரு பக்க அறிக்கை பதினோரு பக்க அறிக்கை வெளியிட்டு உதய மின் திட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு கேடு விளைவிக்கும், அம்மையார் ஜெயலலிதா வந்து எதிர்க்கிறார். ஏன் எதிர்க்கிறார்னா ஜெயலலிதா மூணு காரணம் சொல்றாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, உதய மின் திட்டத்தால யாரு பயனடைவான்னா தனியார் முதலாளி. யார் அந்த தனியார் முதலாளி? அதானி, அம்பானி மாதிரியான முதலாளிகள் தான் பலனடைவாங்க. ரெண்டாவது யாரு பலனடைவான்னா வங்கிகள். இவங்க அந்த பணத்தை வாங்குறதும் திரும்ப அந்த வங்கிக்கு போடுறதுன்னு வங்கிகள் வந்து பயனடையும். பாதிக்கப்படுறது யாருன்னா பொதுமக்களாகிய நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்கங்க. அதனால உதயமின் திட்டத்தை எதிர்த்தாங்க. அன்னைக்கு யாரு? பியூஷ் கோயல் வந்து வந்து சொன்னாரு, உதயமின் திட்டத்தை அக்செப்ட் பண்ணுங்க அக்செப்ட் பண்ணுங்க. ஒத்துக்கவே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் இறந்து ஒரு நாலு மாசம் கழிச்சு, அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடி பழனிசாமி போய் அந்த உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்டார். இந்த ரெண்டு தான், இந்த நிலக்கும நிலக்கரி இறக்குமதியும் எடப்பாடி உதயமின் திட்டத்துல கையெழுத்து போட்ட அந்த ரெண்டு காரணம் தான் நம்ம மின் கட்டண உயர்வுக்கு காரணமே. இத வந்து விஜயபாஸ்கர் மறைச்சிட்டு வந்து அங்க உட்கார்ந்து நாடகம் போட்டுட்டு இருக்கிறாரு. சரிங்களா? ரெண்டாவது என்ன சொல்றாரு, பால் விலை எவ்வளவுமா, நீங்க பால் எவ்வளவு ரெண்டு லிட்டர் வாங்குறீங்களாமா ரெண்டரை லிட்டர் வாங்குறீங்களாமா அப்படின்னு அந்த அம்மாட்ட கேட்கிறாரு விஜயபாஸ்கர் அவர்களே. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் கொரோனாக்கு முன்னாடி பால் விலை முப்பத்தி நாலு ரூபாய் இருந்துச்சு ஒரு லிட்டரு. ஆறு ரூபாய் ஏத்தி நாற்பது ரூபாய் ஆக்குனார். கொரோனா காலத்துல பூரா அந்த கஷ்டத்துலயும் பால் கிடைக்காம அதே நேரத்துல அதிக விலை கொடுத்து பால் வாங்குறாப்புல இருந்துச்சு. எங்க தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதல் கையெழுத்தா பாலுக்கு வந்து லிட்டருக்கு மூணு ரூபா குறைச்சார். அப்ப இது எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம். நேத்து அங்க உட்காந்து வீடியோல பால் விலைக்கு வந்து உயர்வுக்கு யார் காரணம் சொல்றது?
அடுத்து என்ன சொல்றீங்க? ஏமா எடப்பாடி ஐயா காலத்துல தாலிக்கு தங்கம் வந்து எப்படி உங்களுக்கு உதவியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு திருட்டுத்தனம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் தாலிக்கு தங்கம் திட்டத்துக்கு நிதியே ஒதுக்கல, யாருக்குமே கொடுக்கவே இல்லை. இது எவ்வளவு பெரிய ஃப்ராடுத்தனம். ஆனா தலைவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த ஃபர்ஸ்ட் வருஷத்திலேயே தொண்ணூத்தி நாலாயிரத்தி எழுநூறு பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் பவுன், ஒரு பவுனும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் அப்படின்னு வந்து கொடுத்தாரு. அதுதான் இப்போ வரை கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு ஃப்ராடுத்தனம். இப்ப விஜயபாஸ்கர் அவர்களே, நீங்க வந்து நரேந்திர மோடிட்ட வந்து கேட்கணும். அதாவது ஏங்க ஐயா நீங்க பேசுவீங்களே, ஏங்க நரேந்திர மோடி ஐயா நீங்க பிரதமரா வர்றப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தங்க விலை ஒரு பவுன் இருபத்தி ரெண்டாயிரம் தானே இருந்துச்சு. இந்த பத்து வருஷத்துல இன்னைக்கு தங்க விலை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் இருக்கே. இந்த தங்க விலை உயர்வுக்கு யார் காரணம்? உங்களுடைய மோசமான பொருளாதார கொள்கையினாலதான் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு பவுன் நகை வாங்குறதுக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் வரை கொடுக்க வேண்டியது இருக்கே. இது இப்படி இப்படி விலை உயர்ந்துகிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கலாமே. அதை கேட்க மாட்டீங்க. ஏன்னு கேட்டா சிபிஐ வழக்கு, குட்கா வழக்கு வந்து இருக்கு, இருந்தா பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. அதுல அந்த ஃப்ராடை மறைக்கிறதுக்காக தான் இங்க வந்து இப்படி ஒரு ஏமாத்து வீடியோ. ஆனா நம்ம தலைவர் இந்த விலைவாசி உயர்வுக்கு என்ன செஞ்சாருன்னா, அதனாலதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலமா பெண்களுக்கு ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் பெண்களுக்கு போது அந்த குடும்பங்கள்லாம் பயனடைகிற வகையில மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாரு. விடியல் பயணம் மூலமா மாசம் வந்து எண்ணூறுல இருந்து ஆயிரம் வரைக்கும் ஒரு பெண்கள் வந்து பஸ்ல போனாங்கன்னா சேமிக்க முடியும். புதுமை பெண் மூலமா நம்மளுடைய வீட்டு புள்ள காலேஜ் படிக்கிற புள்ள ஆயிரம் ரூபாய் அந்த மாதிரி வாங்கி அவங்களுடைய சுமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தலைவர் வந்து குறைச்சார். இன்னொரு வந்து இந்த விஜயபாஸ்கருக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு வீடியோல அப்படியே நாடகம் போடுறீங்களே, விலைவாசி உயர்வுக்கு என்ன காரணம் அடிப்படையா? அதாவது ஒரு மரத்துல கிளையிலையோ இலையிலையோ விதையிலையோ பூலையோ பாதிப்பு இருக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்? வேர்ல பிரச்சனை இருக்கும். வேர்ல பிரச்சனை இருந்தாதான் மரத்துல வந்து மற்ற பகுதிகள்லாம் வந்து அந்த பாதிப்பு இருக்கும். அப்ப விலைவாசி உயர்வுக்கான வேருங்கிறது என்ன? அது பெட்ரோல் டீசல் விலை வந்து அதிகப்படுத்தினது. இப்ப பெட்ரோல் விலை வந்து பாத்தீங்கன்னா எழுபது ரூபா இருந்துச்சு நரேந்திர மோடி பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு எவ்வளவு இருக்கு? நூறு ரூபா விற்கிது. நேற்று பட்ஜெட் விஷயத்துல இன்னைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, என் பையன் மார்க்கெட்டிங்ல இருக்காங்க, ஒரு நாளைக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மெயின் விலைவாசிக்கு காரணம் என்னன்னா டீசல். டீசல் விலை மோடி பிரதமரா வந்தப்ப ஐம்பத்தாறு ரூபா இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி மூணு ரூபா இருக்கு. நல்லா யோசிங்க. வேனு, லாரி இதுலதான் வந்து அரிசி, பருப்பு, மளிகை ஜாமான், எண்ணெய், காய்கறி எல்லாமே ஏத்திட்டு வருவாங்க. அப்ப அந்த வேனுக்கோ லாரிக்கோ பத்து லிட்டர் டீசல் போடுறான் அப்படின்னா மோடி பிரதமர் ஆனப்ப ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு டீசல் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு எவ்வளவு போடுறாங்க? தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா அளவுக்கு பத்து லிட்டர்னா போடுறாங்க.
இது போக ஒவ்வொரு டோலுக்கும் நாற்பது கிலோமீட்டர் போனா அவன் நூறு ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் டோல் கட்ட வேண்டியது இருக்கு. இந்த விலைவாசி எல்லாம் யார்கிட்ட வந்து விடியும்? நம்மகிட்ட தானே வந்து விடியும். நம்ம வாங்குற அத்தனை பொருளுக்கும் இந்த டீசல் விலை தான் அடிப்படை. அப்ப இதுக்கு மெயின் காரணம் யாரு? நரேந்திர மோடி. சரியா? பெட்ரோல் டீசல் எப்படின்னா சிலிண்டர் விலை எவ்வளவு வித்துச்சு? மோடி பிரதமரா வர்றப்ப நானூறு ரூபாய் வித்துச்சு, இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய் விற்கிது. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான திருட்டுத்தனத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா, கமர்ஷியல் சிலிண்டர் இருக்கு பாருங்களேன், அது விலை உயர்றப்ப எல்லாம் நம்ம நேத்து கூட ஐம்பது ரூபாய் ஏத்தி இருக்காங்க. அது விலை உயர்றப்ப நம்ம அதை வந்து பெருசா பொருட்படுத்த மாட்டோம். நம்ம அது யாருக்கோ தானே ஏறுது அப்படின்னு நினைப்போம். அது வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பாருங்களேன். நரேந்திர மோடி பிரதமரா வர்றப்ப தொள்ளாயிரத்தி இருபது ரூபா இருந்த கமர்ஷியல் சிலிண்டரு இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா இருக்கு. இது விலை என்ன ஆகும்? நம்ம போய் டீ குடிக்கிறோம் ஹோட்டல்ல, காஃபி குடிக்கிறோம், இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், மீல் சாப்பிட்றோம்னா இந்த விலைவாசி உயர்வெல்லாம், டீசல் விலை உயர்வும் கமர்ஷியல் சிலிண்டர் விலை உயர்வும் சேர்ந்துதான் அங்க நம்ம தலையில வந்து விடியுது இதெல்லாமே. இப்ப இதெல்லாம் எவ்வளவு, அப்ப சாமானிய மக்கள் எந்த அளவுக்கு மோடியால பாதிக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்களா? ஆனா இதே நரேந்திர மோடி நம்மளை இவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்காரா? கார்பரேட்டுகளுக்கு, நரேந்திர மோடிக்கான அதானி, அம்பானி அப்படி பெருமுதலாளிகளுக்கெல்லாம் இந்த பத்து வருஷத்துல அவர் வந்து கடன் தள்ளுபடி எவ்வளவு பண்ணி கொடுத்திருக்கிறார் தெரியுமா? பதினாறு லட்சம் கோடி. பதினாறு லட்சம் கோடிய கார்பரேட் பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காரு இந்த பத்து வருஷம். இதை தாண்டி இன்னொன்னு ஒரு பஞ்ச் இருக்கு. நரேந்திர மோடி ஒவ்வொரு குடும்பத்தையும், இந்தியாவில இருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்காருன்றது நரேந்திர மோடி அரசு ஃபியூயல் டாக்ஸ்ன்னு ஒண்ணு விதிக்குதுங்க. அதாவது ஃபியூயல் டாக்ஸ் டீசலுக்கு மன்மோகன் பிரதமராக இருந்த காலத்துல டீசலுக்கான எக்ஸைஸ் டியூட்டின்னு மூணு ரூபா வாங்கியிருந்தாங்க. நரேந்திர மோடி அதை முப்பது ரூபாய் ஆக்கியிருக்கிறார். இப்ப இந்த ஃபியூயல் டாக்ஸ் மூலமா இந்த பதினோரு வருஷத்துல நரேந்திர மோடி அரசு வசூல் பண்ண தொகை எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடி. எவ்வளவு? முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடி. இந்தியாவில சராசரியா இருக்க குடும்பங்களின் எண்ணிக்கை ஐயா ப சிதம்பரம் அவர்கள் சொன்னதுபடி பார்த்தா இருபத்தாறு கோடி சராசரியா. அப்ப ஒரு குடும்பத்திட்ட ஃபியூயல் டாக்ஸ்ன்னு சொல்லி பெட்ரோல் டீசல் போட்டதுல மறைமுகமா நரேந்திர மோடி போட்ட வரி எவ்வளவு தெரியுமா? ஒரு குடும்பம் இந்த பத்து வருஷத்துல ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டியிருக்கு நரேந்திர மோடி அரசுக்கு. நல்லா யோசிங்க, முப்பத்தொன்பது லட்சம் கோடி ஃபியூல் டாக்ஸ். ஒவ்வொரு குடும்பம் இந்தியாவில இருக்க ஒவ்வொரு குடும்பம் ரேஷன் கடை கார்டு வச்சிருக்கிற குடும்பமும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கு. இது எவ்வளவு பெரிய சுரண்டல், ஒவ்வொரு குடும்ப வாரியா சுரண்டி இருக்காங்க. ஆனா இதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, ஐயையோ இந்து மதத்துக்கு ஆபத்து, ஐயையோ வந்து குடும்ப அரசியல், ஐயையோ ஊழல்னு இந்த ஃப்ராடு, அந்த ஃப்ராடை மறைக்கிறதுக்கு தான் விஜயபாஸ்கர் ஒரு திருட்டு வீடியோ வந்து நேற்று போட்டாரு. இப்ப உங்களுக்கெல்லாம் இதோட திருட்டு தந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.